ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து routine vlog தான் பார்க்க போகிறீங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை, அதாவது இன்றைக்கி காலையில் தான். இன்றைக்கி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறக்காக வேலை எல்லாமே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கு. பத்து மணிக்கு பையனை கொண்டு போய் விட்டுட்டு வந்த உடனே வந்து எல்லா வேலைகளும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனால் எப்போ பார்த்தாலும் வேலை செஞ்சிட்ருக்கிறப்போ ஒரு யோசனை ஓடிக்கிட்டே இருக்கும் எனக்கு. இப்போது ஒரு லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக என்னென்னா, எவ்வளோ நாளைக்கு தான் வந்து இப்படியே சமைச்சு சாப்பிட்டுட்டு பாத்திரம் வாஷ் பண்ணி கிச்சன் எல்லாம் க்ளீன் பண்ணி திரும்ப வந்து வீடு சுத்தம் பண்ணி வீடு தொடச்சி எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா வந்து நம்மளும் குளித்து ரெடியாகி இப்படியே எவ்வளோ நாள் வந்து இந்த வீட்டுக்குள்ளேயே வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை இந்த வேலைகள் வந்து நம்மளை எப்போ தான் விடும், இதுக்கு ஒரு எண்டே இல்லையா, ஏதாவது ஒரு டேட், ஏதாவது ஒரு வருஷம், இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இது செய்யணும், இப்படியே லைஃப் லாங் செஞ்சிட்ருக்க போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சலிப்பு வரும். இது எப்போ தான் முடிய போகும் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்னென்னா ஒரு மாதிரியான அலுப்பு தான். அதாவது என்ன சொல்கிறது, ஒரு ஸ்ட்ரெஸ் தான் மைண்டில் அந்த மாதிரி எண்ணம் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறப்ப பார்த்தோம் அப்படின்னா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, எல்லாத்துக்கும் லீவ் இருக்கும், வீக்கெண்டு கூட லீவ் இருக்கும், அல்லது கொஞ்சம் வருஷத்துக்கு அப்புறம் ரிட்டையர்மெண்ட்டு கூட இருக்கும் எல்லா வேலைகளுக்கும். ஆனால் நமக்கு மட்டும் லேடிஸ்க்கு பார்த்தோம்னா அந்த ஃபேமிலி விஷயம், குக்கிங் இதெல்லாம் வந்துட்டு நம்மளை விட்டு போகவே போகாது. அது வந்து தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். அதெல்லாம் வந்து மைண்டில் இருந்தாலும் அடிக்கடி இந்த எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு வந்து ஸ்டாப், முற்றுப்புள்ளியே இல்லையா, இருந்தால் நல்லா இருக்குமே, யாராவது வந்து நமக்கு வந்து ரிலீவ் பண்ணி விடுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருக்குதுன்னா அது ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் இருக்குதுன்னு அர்த்தம். வேலை பளு ஜாஸ்தி அல்லது வேலையினால் வர ஸ்ட்ரெஸ் இருக்கும்னு அர்த்தம், அலுத்து போச்சு வேலை அப்படிங்கிற மாதிரி. அந்த டைமில் நான் என்ன பண்ணுவேன்னா, மற்றவங்களோட ஹெல்ப் வந்து நான் கண்டிப்பாக கேட்க மாட்டேன். ஏன்னா எல்லா லேடிஸுமே வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸும் சரி, க்ளோஸ் ரிலேஷனில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இதே மைண்ட் செட்டில் தான் இருப்பாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு அவங்கள ஹெல்ப் கேட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு வேலை டபுள் ஆகிடும். ஸோ அதனால் ஹெல்ப்பெல்லாம் நான் வந்து கேட்க மாட்டேன். என்ன பண்ணுவேன்னா, கொஞ்சம் ஏதாவது சண்டே டைம், சாட்டர்டே டைம் பசங்களுக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கிறப்போ, லீவ் இருக்கிறப்போ ஒரு நாள் ஒரு வேளை அல்லது ரெண்டு வேளை இந்த மாதிரி வந்து ஏதாவது ஒரு நாள் மட்டும் சமைக்காமல் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றது அல்லது சிம்பிளாக வந்து சமைச்சு சாப்பிட்றது. அந்த அன்னைக்கு வீடெல்லாம் க்ளீன் பண்ணாமல் விட்டுறது, மண்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோட்டலாக வந்து மைண்ட்லேருந்து அதை எடுத்துடுறது. அந்த மாதிரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கிறது. அதே மாதிரி மற்ற வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டாப் பண்ணிடுவேன். துணி துவைக்கிறது சரி, டஸ்டிங் பண்ணுறதும் சரி, எல்லாத்தையுமே வந்து மண்டே பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வந்து அப்படியே ஆஃப் பண்ணிடுவேன். ஸோ அதனால் அந்த ரெண்டு நாளோ அல்லது ஒரு நாளோ வந்து குக்கிங்க்கும் வந்து லீவு.
பெருசாக பாத்திரம் வாஷ் பண்ண வேண்டியதில்லை, க்ளீனிங் ஒர்க்கும் கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கும் இருக்காது. ஸோ அதனால் ஓரளவுக்கு ஒரு fifty percentage to seventy percentage நமக்கு வந்து வேலை கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைமில் ஏதாவது டிவி பார்க்குறது அல்லது மூவி பார்க்குறது இந்த மாதிரி வந்து பார்த்தோம்னா ஓரளவுக்கு அந்த ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ஒரு டூ டேஸ்க்கு அப்புறம் அப்புறம் நார்மலுக்கு வந்துடுவோம். ஸோ மைண்ட் செட் வந்து நார்மல் ஆகிடும். ஸோ அதனால் நமக்கு எப்பவுமே வந்து பார்த்தோன்னா ஆக்சுவலாக நம்மளை நம்ம லைஃப் லாங் இதை வந்து செஞ்சிட்ருக்குறோம் அப்படின்னம்னாவே நம்ம எத்தனை பேர்த்துக்கு முக்கியமானவங்களாக இருப்போம் பார்த்துக்கோங்க. நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு எல்லாருமே நம்ம இல்லை அப்படின்னா டோட்டலி ஆஃப், எல்லாமே ஆஃப் ஆகிடும். ஸோ அதனால் நம்மளை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்க டிபெண்ட் பண்ணியே தான் இருக்கணும். ஸோ மற்றவங்கள விடுங்க, நம்மளே வந்து நம்மளோட மைண்ட் செட் இந்த மாதிரி வேலையெல்லாம் இல்லை அப்படின்னா மைண்டில் எதுவுமே இருக்காது. அடுத்து நம்ம என்ன பிளான் வச்சுருக்கோம், என்ன வேலை செய்ய போகிறோம், பசங்களை எப்படி பார்த்துக்க போகிறோம், எதுவுமே இல்லை அப்படின்னா மைண்டு டோட்டலி ஃப்ரீ. மூணு வேளையும் யாரோ வந்து கொடுக்குறாங்க, யாராவது சமைச்சு போடுவாங்க வீட்டில், நம்ம சாப்பிட்றோம். அப்புறமா எந்த வேலையும் இல்லை, திரும்ப வந்து தூங்குறோம் அல்லது சும்மா உட்காந்துருக்கோம், ஏதாவது பண்ணுறோம் அப்படின்னா இப்படியே ரொட்டீனாக இருக்க இருக்க என்ன ஆகும் அப்படின்னா நம்ம மைண்ட் செட்டே வந்து டோட்டலாக ஆஃப் ஆயிரும். ஏண்டா இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்ம கூட இருக்கிறாங்க இல்லையா, அவங்களும் வந்து நம்மளை என்ன சொல்கிறது, ஒரு ஏதோ ஒரு டாய் மாதிரி, ஏதோ ஒரு ஜடம் மாதிரி, ஒரு ஓரமாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருட்படுத்தவே மாட்டாங்க. ஒரு பொருள் மாதிரி வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய விஷயம்னு பாருங்கள். நமக்கு நாமளே வந்து நம்ம இருக்கிறதே வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வந்து வந்துடும். ஸோ அதுக்காகவேவாது இந்த மாதிரி வேலைகள்லாம் நம்ம கண்டினியூவாக வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு அப்புறமா கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு. ஸோ இன்றைக்கி வேலை வந்து ஃபுல்லாமே வந்து ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருச்சு. ஃப்ரைடே மார்னிங் இப்படி தான் போச்சு. Okay friends, thank you for வாட்சிங். Bye bye.